விஜய் ஒரு வடிகட்டிய முட்டாள். சேலம் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை ரத்து செய்த செங்கோட்டையன். முரண்பாடு ஏற்பட்டதால் அதிர்ச்சி. கட்சியை விட்டே வெளியேறும் முக்கிய புள்ளி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்தில் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலுக்காக அரசியல் கட்சிகள் தயாராகி வருகின்றன. கூட்டணி வியூகங்கள் மற்றும் தொகுதி பங்கீடு என தேர்தல் களமானது சூடுபிடிக்கவே தொடங்கிவிட்டது. மற்ற கட்சிகளை விட அதிமுகவிற்கு இந்த தேர்தல் மிகவும் முக்கியம் என்பதால் இபிஎஸ் தீவிரமாகவே செயல்பட்டு வருகின்றார். அதைவிட முக்கிய பங்காக இருக்கும் தமிழக வெற்றிக் கழகமோ புதிதாக கால் பதித்துள்ள நிலையில் பல்வேறு அரசியல் திருப்பங்களை ஏற்படுத்தி வருகிறது. அதன் வகையில் தற்போது தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான விஜய் அவர்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் அதாவது மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியையும் நடத்தி வருவதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் இபிஎஸ் அதிமுகவின் பொறுப்பை ஏற்றவுடன் கட்சியிலிருந்து முக்கிய முகங்கள் பலரையும் நீக்கினார். முதலில் ஓபிஎஸ், சசிகலா மற்றும் தினகரனை நீக்கிய ஓ இபிஎஸ் இறுதியில் எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதியான செங்கோட்டையனையும் கட்சியிலிருந்து தூக்கி வீசிவிட்டார். இதனைத் தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகம் கட்சியில் இணைந்த செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து இன்னும் சில அமைச்சர்கள் விஜய் கட்சியில் இணைய உள்ளார் என்று கூறி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். அதற்கான வேலைகளில் அவர் ஈடுபட்டு வரும் நிலையில் இதனைத் தொடர்ந்துதான் அதிமுகவிலிருந்து வெளியேறிய செங்கோட்டையன் அவர்கள் சமீபத்தில் தவெக தலைவர் விஜய் முன்னிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டதால் சற்று தமிழக அரசியலில் பரபரப்பு நிலவி வந்தது. இதனைத் தொடர்ந்துதான் சுமார் ஆயிரத்தி ஐநூறு காவல்துறையினர் தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் கூட்டம் காலை பதினோரு மணிக்கு தொடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அதிகாலை முதலே தொண்டர்கள் ஈரோட்டிற்கு சாறை சாறையாக குவிந்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அந்த வகையில் அதிமுகவிலிருந்து பல முன்னாள் அமைச்சர்களை தவெகவில் இணைத்து கட்சியை பலப்படுத்துவேன் என்று நிர்வாகிகள் மத்தியில் செங்கோட்டையன் பேசியதாக கூறப்படும் நிலையில் இன்று நடக்கும் ஈரோடு தவெக பொதுக்கூட்டத்தில் சில முக்கிய பிரமுகர்கள் விஜய் முன்னிலையில் கட்சியில் இணையலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமின்றி இன்றைய கூட்டத்தில் விஜய் சில முக்கிய அறிவிப்புகளை வெளியிட வாய்ப்புள்ளதாகவும் சொல்லப்படுவதால் தவெக கூட்டம் அவரது கட்சியினர் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் பொதுக்கூட்டம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை அருகே சுங்கஞ்சாவடி சரளையில் விஜயபுரி அம்மன் கோவில் திடலில் இன்று நடைபெற உள்ளது. காலை பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை இந்த கூட்டம் நடத்த போலீசார் அனுமதியும் அளித்துள்ளனர். கரூர் சம்பவத்திற்கு பிறகு முதல் கூட்டம் என்பதால் போலீசார் கடும் நிபந்தனைகளை விதித்துள்ளனர். போலீசார் விதித்த நிபந்தனைகளை ஏற்று இந்த கூட்டமும் நடைபெறுகிறது. கூட்ட நெரிசல் எதுவும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக பாக்ஸ் பாக்ஸாக பிரிக்கப்பட்டு இரும்பு கம்பிகளால் தடுப்புகளும் அமைக்கப்பட்டுள்ளதாக, பெண்களுக்கும் தனி பிரிவு ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு தடுப்பு வேலி பகுதியிலும் சுமார் நானூறு முதல் ஐநூறு பேர் வரை நிற்கும் வகையில் இடவசதி ஏற்படுத்தியுள்ளது. அப்போதுதான் கூட்டத்தில் நெரிசல் ஏற்பட்டு அதில் சிக்கி நாற்பத்தோரு பேர் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவமும் நடந்தது. இதன் காரணமாக ஒரு மாத காலம் விஜய் வீட்டில் இருந்தே வெளியே வரவில்லை.
அதோடு கடுமையான விமர்சனத்திற்கும் ஆளானார். கரூரில் நாற்பத்தோரு மக்கள் இறந்த இறந்ததற்கு பிறகு விஜய் தான் பொறுப்பு என்று அதை பலரும் பேசினார்கள். விஜய் ஒரே ஒரு வீடியோ மட்டும் வெளியிட்டு விட்டு அமைதியாக இருந்து விட்டார். அதன் பின்னரோ கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நேரில் வரவழைத்து ஆறுதல் சொன்ன பின் மீண்டும் விஜயின் அரசியல் நடவடிக்கைகள் சூடுபிடிக்க துவங்கியிருக்கிறது. மேலும் அது மட்டுமில்லாமல் இவ்வளவு பரபரப்பான சூழலில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் இன்றைய தினமோ ஈரோடு மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் குறைந்தது அரை மணி நேரம் பேசியிருப்பார் என்றும் தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் மத்தியில் பேச்சுக்களும் பரவி வருகிறது. இவைகளுக்கிடையில்தான் அதிமுகவிலிருந்து எடப்பாடியால் விரட்டப்பட்ட செங்கோட்டையன் அவர்கள் அதிக ஆதரவாளர்களுடன் தமிழக வெற்றிக் கழகத்தில் சமீபத்தில் வந்து விஜய் முன்னிலையில் இணைந்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில்தான் இந்த ஈரோட்டில் நடக்கும் பிரம்மாண்ட மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் விஜய் கட்சியில் இணைந்த செங்கோட்டையன் இணைந்த பிறகு நடக்கும் முதல் கூட்டம் என்பதால் கொங்கு மண்டலத்தில் தனது செல்வாக்கை காட்டும் வகையில் செங்கோட்டையன் பிரம்மாண்டமாக கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார். மேலும் அது மட்டுமில்லாமல் தனது செல்வாக்கை பயன்படுத்தி எடப்பாடியின் சொந்த ஊரான சேலம் மாவட்டத்தில் டிசம்பர் முப்பதாம் தேதி செங்கோட்டையன் இதைவிட ஈரோட்டில் நடந்ததை விட மிக பிரம்மாண்டமான ஒரு மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை நடத்த காட்டப்போகிறார் என்ற தகவல்களும் வெளியாகி வருகிறது. பிற கட்சிகளைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள் சிலர் விஜய் முன்னிலையில் தவெகவில் இணையலாம் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. செங்கோட்டையன் இது பற்றிய அறிவிப்பை ரகசியமாக வைத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. செய்தியாளர்கள் அவரிடம் கேட்டபோது பொறுத்திருந்து பாருங்கள் என்று பதிலளித்துவிட்டு சென்று விட்டார். ஏற்கனவே அதிமுகவிலிருந்து பல முன்னாள் அமைச்சர்களை தவெகவில் இணைத்து கட்சியை பலப்படுத்துவேன் என்று நிர்வாகிகள் மத்தியில் செங்கோட்டையன் கூறியதும் குறிப்பிடத்தக்கது. எனவே அதற்கான முயற்சிகளில் செங்கோட்டையன் ஈடுபட்டு வரும் நிலையில் இன்று சில முக்கிய பிரமுகர்கள் விஜய் முன்னிலையில் கட்சியில் இணையலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமின்றி இன்றைய கூட்டத்தில் விஜய் சில முக்கிய அறிவிப்புகளை வெளியிட வாய்ப்புள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. கட்சித் தலைவர் விஜய் அமைதியாக அடுத்த கட்ட அரசியல் முன்னேற்றம் நோக்கி நகர்ந்து வருகிறார். தேர்தல் நெருங்கும் நிலையில் கட்சியின் முக்கியமான நடவடிக்கை தற்போது அரசியல் வட்டாரத்தில் பேசும் பொருளாகி இருக்கிறது. அதுதான் தமிழக வெற்றிக் கழக தேர்தல் ஆணையத்தால் இன்னும் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்படவில்லை என்ற செய்தி பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியது. ஆனால் அதற்கான காரணங்கள் வேறு என அறிந்தவர்கள் கூறுகின்றனர். இதே நேரத்தில் தேர்தல் நெருங்கி வருவதால் விஜய் தேர்தல் ஆணையத்தை நேரடியாக நாடியிருக்கிறார் என்றும் தமிழக வெற்றிக் கழக வட்டாரத்தில் தகவல்கள் வெளியாகியுள்ளது. திமுக, அதிமுக போன்ற அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு முறையே உதயசூரியன் மற்றும் இரட்டை இலை போன்ற நிரந்தர சின்னங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த சூழலிலோ தமிழக வெற்றிக் கழகம் தனது சின்னங்களுக்கான பரிந்துரை பட்டியலை தேர்தல் ஆணையத்திடம் சமர்ப்பித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது.
விஜய் விரும்பி சமர்ப்பித்த சின்னங்களின் பட்டியலில் விசில், கால்பந்து, பேட்டு, பெப்சி கோப்பை, சிலிண்டர், லேப்டாப், பேனா போன்ற உள்ளிட்டவை இடம்பெற்றுள்ளது. தேர்தல் நெருங்கும் நிலையில் கட்சியின் அங்கீகாரம் மற்றும் சின்ன தேர்வு அரசியல் வட்டாரத்தில் புதிய ஆர்வத்தை உருவாக்கியிருக்கிறது. இந்த நிலையிலோ தேர்தல் ஆணையம் எவ்வாறு முடிவு செய்ய இருக்கிறது என்பது அரசியல் கணக்கில் முக்கியமான கட்டமாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் சேலத்திலிருந்து விஜயின் பரப்புரை மீண்டும் தொடங்கப்படும் என அக்கட்சி வட்டாரத்திலிருந்து தகவல்கள் வெளியாகியுள்ளது.
புதுச்சேரியில் நடந்து முடிந்த நிலையில் தற்போது அமைச்சர் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் முன்னிலையில்
டிசம்பர் முப்பதாம் தேதியும் சேலத்தில் மாபெரும் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியானது நடைபெற இருக்கிறது.
அது இன்றைய தினம் காலை பதினோரு மணி முதல் ஒரு மணி வரைக்குள் நடக்க வேண்டும் என்றும் காவல்துறை கண்காணிப்பு முன்னிலையில் நடவடிக்கைகளும் சொல்லப்பட்டுள்ளது. இவைகளுக்கிடையே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தவெகவினருக்கு பல்வேறு அறிவுறுத்தல்களை அக்கட்சியின் பொதுச் செயலாளரான புஸ்ஸி ஆனந்த் வெளியிட்டிருக்கிறாராம். புஸ்ஸி ஆனந்த் நேற்று இது தொடர்பாக வெளியிட்டுள்ள அறிவுறுத்தலில் கர்ப்பிணி பெண்கள், கைக்குழந்தையுடன் இருக்கும் சகோதரிகள், முதியவர்கள், உடல்நலம் குன்றியோர், பள்ளிச் சிறுவர் சிறுமியர், மாற்றுத்திறனாளிகள் ஆகியோர் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு அனுமதி இல்லை என்று கூறியிருக்கிறாராம். அது மட்டுமில்லாமல் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு வரும்போதும் நிகழ்ச்சியை முடித்துவிட்டு செல்லும் போதும் விஜய் வாகனத்தை இருசக்கர வாகனங்களிலோ அல்லது வேறு வாகனங்களிலோ பின்தொடர்வது, போக்குவரத்திற்கு இடையூறாக செயல்படுவது போன்ற செயல்களில் ஈடுபடுவதை அறவே தவிர்க்க வேண்டும் என்றும் கூறியிருக்கிறாராம். காவல்துறையின் வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி விதிகளுக்கு உட்பட்டு நடந்து கொள்ள வேண்டும், போக்குவரத்து விதிகளை முழுமையாக பின்பற்ற வேண்டும், பட்டாசு வெடிக்கக்கூடாது என்பது பற்றிய பல அறிவுறுத்தல்களை விடுத்திருக்கிறார் புஸ்ஸி ஆனந்த்.
இந்த சூழ்நிலையில்தான் ஈரோட்டில் நடந்த தமிழக வெற்றிக் கழக மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் தலைவர் விஜய் அவர்களுக்கும் செங்கோட்டையன் அவர்களுக்கும் ஒரு முரண்பாடு கருத்து முரண்பாடு ஏற்பட்டதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகி வருகிறது. இதனை முன்னிட்டு சேலத்தில் நடக்கவிருக்கும் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் செங்கோட்டையன் பங்கேற்க மாட்டார் என்று அவரது ஆதரவாளர்கள் மத்தியில் அதிர்ச்சி தகவல்கள் பரவி வருகின்றன. இதன் காரணத்தினால் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்கள் கடும் அப்செட்டில் இருந்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது.